என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம போன பதிவில் வந்து ஒரு ஆண் வந்து தப்பு பண்ணா என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணுனா அதற்கான தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னுட்டு நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பெண்கள், ஒரு சில பெண்கள் வந்து தவறு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெண்களை வந்து நம்ம வந்து தண்டிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் பார்க்க போறோம். பெண்கள் ஏன்னா அது வந்து நாட்டின் கண்கள்பாங்க. அவ்வளவுக்கு வந்து பெண்ணிற்கான சிறப்புகள் வந்து அதிகமா இருக்கு. ஆனா அதே பெண் வந்து தன் கணவனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டோ, தன்னை நேசிக்கக்கூடிய நபருக்கு துரோகம் பண்ணிக்கிட்டோ, ஐ மீன் எப்படி சொல்றோம்னா இது வந்து தன் காதலனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டோ, இப்படிப்பட்ட பெண்ணிற்காக நம்ம வந்து ஒரு கண்டிப்பா ஒரு தண்டனை கொடுக்கணும். இல்லைன்னா வந்து அந்த பெண்ணானவள் என்ன செய்யறாங்கன்னா ஏமாத்தி விட்டு போயிறாங்க. என்னன்னா ஒரு பையனை வந்து விரும்புறது மாதிரி விரும்புவாங்க, அவன்கிட்ட வந்து அவ்வளவு அழகா பேசுவாங்க. அந்த பெண்ணானவள் என்னன்னா இவன் தான் உலகம், எப்படி நீ தான் என்னுடைய உலகம் அப்படின்ன மாதிரி அவனை வந்து பிரெயின் வாஷ். அப்ப இவனும் ஏதோ எப்ப எனக்கு வந்து கிடைக்காத அமிர்தம் கிடைத்து விட்டது, எனக்கு வந்து கிடைக்காத மனைவி கிடைத்து விட்டாள் அப்படின்னுட்டு மிகவும் அளவுக்கு அதிகமாக நம்புவான். அந்த பெண்ணை வந்து அவ்வளவுக்கு நம்புவான். ஏன்னா பெண்ணானவளுக்கு வந்து அவ்வளவுக்கு ஒரு இது கொடுக்கக்கூடிய நாடு நம்ம தமிழ்நாடு. மரியாதையும் சரிதான், அந்த பெண்ணின் மீது வைக்கக்கூடிய பாசமும் சரிதான். நானானவன் வந்து அவ்வளவு ஒரு பாசத்தோடையும் உரிமையோடையும் இவன் சம்பாதிக்கக்கூடிய காசுல இருந்து ஒரு ரூபா வர தேவையில்லாம செலவு பண்ணாம, ஆனா அந்த பெண்ணுக்காக அவ்வளவு செலவு பண்ணுவான். ஏன்னா இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புறேன். என்னன்னா ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆணானவன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது வந்து மேக்சிமம் உள்ள பெண்களுக்கு தெரியாது. அந்த ஒரு ரூபாயை வந்து எப்படி செலவு பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் அந்த பெண்ணுக்கு தெரியும். அந்த ஒரு ரூபாய் எங்கிருந்து வருது, அந்த ஒரு ரூபாய்க்கு அவன் வந்து எவ்வளவு கஷ்டப்படணும், யார்கிட்ட திட்டு வாங்கணும், யார்கிட்ட இதாக்கணும், அவன் வந்து எவ்வளவு எஃபெக்ட் போட்டால் அந்த வந்து ஒரு ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சில பெண்களுக்கு, எல்லா பெண்களையும் நான் வந்து இதில் கம்பல் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இன்னைக்கும் வந்து குடும்பத்தை அவ்வளோ சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க. சில பேர் வந்து குடிச்சிக்கிட்டு ரோட்டில் சுற்றிட்டு திரிவான், ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டான், ரோட்டில் சுற்றிட்டு திரிவான். அந்த குடும்பத்தையும் அந்த பெண்ணானவள் வந்து தூக்கி நிறுத்தி சரியான பாதையில் கொண்டு போய் தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைப்பதிலிருந்து எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. அவளும் பெண் தான். ஆனா நான் அந்த பெண்களை பத்தி பேசல.
ஆனா ஒரு சில பெண்கள் தன் கணவனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டோம், தன் காதலனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டோம், நான் தன்னை வந்து நம்பி வந்தவருக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு 10 பேர் கூட பேசுறதும், இல்லை இவருக்கு துரோகம் பண்ணிட்டு அவனு கூட போறதும், அவனுக்கு துரோகம் பண்ணிட்டு அடுத்தவங்க கூட போறதும், ஏன்னா தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஆண் நபர்கள் இதை வந்து சூப்பரா பயன்படுத்துங்க. நான் சொல்லி தரக்கூடிய முறையை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, பக்காவா வேலை செய்யும். 100க்கு 100% வேலை செய்யும். நீங்க வந்து எனக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்க அப்படிங்கிறத இதுலேயே நீங்க வந்து டிசைன் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். சரிங்களா? யாருக்கும் வந்து நீங்க வந்து கோர்ட்டு கேஸு எதுவும் ஒன்று பண்ணிக்கிட்டு நீங்க எதுக்கு அலைஞ்சிட்டு இருக்க போறீங்க? ஒரு கணவனானவன் தன் மனைவிக்காக அவ்வளவு உயிரை கொடுத்து உழைச்சி அவ வந்து இவ்வளவு தூரம் பண்ண பிறகும் தன் கணவனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தன் கூட போறான்னா அவளுக்கு இதை பண்ணதுல தப்பே இல்லை. என்ன இல்லை? தப்பே இல்லை. அப்போ கண்டிப்பா நம்ம பண்ணணும். சரியா? அதற்கான விஷயத்தை நான் சொல்லி தரேன். இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள். அந்த காலத்துல வந்து கோர்ட்டும் கிடையாது, கேஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அன்னைக்குள்ள காலகட்டத்துல நோயிலிருந்து எல்லாமே விஷயத்துக்குமே மந்திரமும் எந்திரமும் சித்த வைத்தியமும் தான் அந்த காலத்துல இருந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தது. அந்த இடைப்பட்ட காலங்கள்லாம் மறைக்கப்பட்டது. சில ஏடுகள்ல இருந்து சில விஷயங்கள் நமக்கு கிடைச்ச விஷயங்களை வச்சுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் இப்போ கொடுக்கக்கூடிய முறையை பார்த்துடுங்க. இதுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்டு குழி மண். நண்டு குழி மண்ணா வயல் வெளியில நண்டுகள் ஓடும். வயல் நல்லா அந்த நம்ம நெற்கதிர்கள் விளையக்கூடிய வயல் வெளிகளில் அந்த என்ன செய்யும், நண்டு ஓடும். அந்த நண்டு குழி தோண்டிட்டு உள்ள இருக்கும். அந்த குழி மண், அந்த நண்டு ஓட்டப்பட்டுட்டு உள்ள இருக்குல்ல, அந்த குழி மண்ணை எடுத்துடுங்க. பூவரசு மரம் அப்படின்ட்டு ஒன்று உண்டு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அந்த இலையெல்லாம் சுருட்டி ஊதுனோம்னா பிபி கணக்கா சவுண்டு கேட்கும். <laughs> இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன், என்ன எத்தனை பேருக்கு இப்போ தெரியும்னு தெரியல. நான் முடிஞ்சுன்னா அதை போட்டோல காணிங்க. இந்த பூவரசு மரம், அந்த பூவரசு மரத்தில் வந்து மஞ்ச நிறத்துல வந்து பூ பூக்கும். அந்த பூவினுடைய மொட்டு, பூவரசு மரத்தினுடைய பூவினுடைய மொட்டு. அதுக்கப்புறம் நீர் குழி மண், அழுக்கு மண், அந்த மண்ணை வந்து கொஞ்சம் எடுத்துடணும். இதை எல்லாமே சேர்த்து அரைத்து என்ன செய்யணும், ஒரு யோனி வடிவத்தில், ஒரு பெண்ணினுடைய உறுப்பு வடிவத்தில் நீங்கள் உருவாக்கி காய வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அப்புறமாட்டு நான் சொல்லக்கூடிய இந்த இப்ப நான் டிஸ்பிளேல ஒரு எந்திரம் காணிப்பேன். இந்த எந்திரத்தை செம்பு தகட்டில் வரையணும். செம்பு தகட்டில் வந்து அதற்கான விஷயங்கள் நான் சொல்லி தருவேன். எப்படி முறையா சாப நிவர்த்தி பண்றதுல இருந்து அதற்கு பிராண பிரதிஷ்டை கொடுத்து தான் இந்த எந்திரத்தை, சாரி, அதற்கான சாப நிவர்த்தியை நிவர்த்தி பண்ணி அதுக்கு சுத்தி பண்ணி அதுக்கு வந்து என்ன செய்யணும், எந்திரம் வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணி அதற்கு அடுத்தால என்ன செய்யணும், அதுக்கு வந்து இந்த காரியம் அப்படிங்கக்கூடிய எந்திரத்தை அதற்கான மந்திரம் வந்து லட்சம் ஒரு ஜபிக்கணும். அந்த கோபத்தோடையும் தாபத்தோடையும் எந்த நபருக்காக பண்றீங்களோ அதை வந்து என்ன செய்யணும், லட்சம் ஒரு ஜபிக்கணும். இதுல எல்லாரும் ஜபிப்பீங்க, அது வேற கதை. ஒருத்தருக்கு மேல கோபம் வந்துட்டுனா என்ன செய்வீங்க, அதுக்காக லட்சம் இல்லை அதுக்கு மேல ஜபிப்பீங்க, அது எனக்கு தெரியும். சரி, அதற்கான மந்திர உரு நான் சொல்றேன், எப்படி அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணணுங்கிறது. இது எந்த தேதி எல்லாம் கிடையாது, நேர காலம் கிடையாது, சரிங்களா? ஆனா வந்து மேக்சிமம் வந்து சூரியன் மறைந்த பிறகு இந்த காரியங்கள் பண்ணுங்க, சரியா? அதற்கான மந்திரம் நான் சொல்றேன் பாருங்க. அங்கம் அடைக்க அறை அடைக்க செங்கை அடைக்க சிவலிங்கம் அடைக்க. இந்த இடத்துல என்ன செய்யணும், இன்னார் எந்த பெண்ணோ அந்த பெண்ணினுடைய தாயார் பேரை சொல்லி அந்த பெண்ணின் பேரை சொல்லி இன்னாள் யோனி அடைக்க சுவாகா. எப்படி மந்திரம் பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இதை வந்து ஆனால் லட்சம் உரு போடணும், சரியா? அந்த எந்திரத்தை அந்த யோனிக்கு மேலே, இப்போ வந்து நம்ம ஒரு யோனி உருவாக்கியாச்சு, அந்த யோனியை காய வச்சாச்சு, அந்த யோனிக்கு மேலே என்ன அந்த மண்ணெல்லாம் எடுத்து நம்ம செய்தோம்னா அந்த யோனிக்கு நாங்கள் உருவாக்கியாச்சு. அதுக்கு மேலே என்ன செய்யணும், இந்த எந்திரத்தை வைத்து என்ன செய்யணும், இதற்கு இந்த எந்திரத்திற்கு என்ன வேலை கொடுக்கும், அந்த யோனியை அடைப்பதற்காக இன்னாருடைய யோனியை நீ அடைத்து கொள்ள வேண்டும்ங்களுடைய மந்திரத்தை நம்ம கொடுக்குறோம், சரியா? அதுதான் வேலை, சரியா? இதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், விநாயகருடைய மந்திரம், குரு மந்திரம் எல்லாமே நீங்கள் பண்ணிடணும். குருவுக்காக எல்லா விஷயங்களும் ஒரு படப்பு போட்டுடுங்க, விநாயகருக்கு குருவுக்கு ஒரு படப்பு போட்டுடுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரொசீஜராக பண்ணுங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து ப்ரொசீஜர். இப்போ ஒரு காரியம் மாந்திரிகம் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், மற்ற காரியங்களா இருக்கட்டும், எங்கேயாவது ஒரு கல்யாண வீட பாருங்க, பிள்ளையாருக்கு ஒரு தனியாக படம் போடுவாங்க. ஒரு இறந்த வீட பாருங்க, பிள்ளையாருக்கு தனியாக படம் போடுவாங்க. இதெல்லாம் சகலமும் என்ன செய்யுது, அவரை வணங்கி விட்டு தான் நம்ம இந்த இதை பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் நான் பிறகு சொல்லி தரேன். இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இதை பண்ணுங்க. திரும்ப நான் மந்திரம் சொல்றேன். அங்கம் அடைக்க அறை அடைக்க செங்கை அடைக்க சிவலிங்கம் அடைக்க இன்னாள் மகள் இன்னார் யாரு, பெண்ணினுடைய தாயார் பேரு பெண் பேரு போட்டு அதுக்கு அடுத்தால என்ன செய்றீங்க, யோனி அடைக்க நாள் யோனி அடைக்க, அந்த பெண்ணினுடைய யோனி அடைக்க சுவாகா. இதுதான் மந்திரம். இதை லட்சம் ஒரு போட்டு நீங்க இதை வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்ல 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 அந்த பெண்ணினுடைய யோனி வந்து அடைத்து கொள்ளும்.
யூரின் பாஸ் பண்றதுக்கு வர ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை உருவாகும். இதுக்கிடையில எங்க அதெல்லாம் பண்ணக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சரிங்களா? இதை வந்து இதை எடுத்து விடுறதுக்கான மாத்து வழி நான் ரெண்டாவது உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா? யாரு இதை வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தப்படாதுங்க. இதனுடைய பாதிப்பு வந்து உங்களுடைய சந்ததியை பாதிக்கும். உங்களுடைய சந்ததினா உங்களுடைய கொடியில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண்ணுக்கு இது பாதிக்கும். அதனால தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. உங்களால நீங்க அந்த நபரால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ரொம்ப இதாக இருக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் ஐயா நான் சூசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆகிட்டேன், நான் மருந்து குடிச்சு நான் திரும்பி வந்திருக்கேன், அப்படிப்பட்ட நபர்கள்லாம் இருக்காங்க. அப்போ அவ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படி அவங்களுக்காக தான் நான் கொடுக்குற பதிவு இதெல்லாம். சரியா? பழி வாங்கணும், அந்த நபருக்கு தண்டனை கொடுக்கணும், அதுக்கு நான் கொடுக்குறேன். நீங்க தைரியமா பயன்படுத்துங்க. இதுல வந்து உண்மையாக நீங்க பண்றீங்கன்னா இதுல எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. உண்மை சத்தியம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த சத்தியத்துக்கு நீங்க வந்து உண்மையா அவ வந்து எனக்கு இப்படிலாம் பண்ணா அப்படின்னா நீங்க தைரியமா பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்குள்ள சூப்பரா பயன்படுத்தலாம். கணவனுக்கு வந்து எல்லா சம்மதமும் தெரிவித்து தான் நம்ம தாலி கட்டக்கூடிய ஒரு இது. சுகத்திலையும் துக்கத்திலையும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நான் என்ன செய்ய மாட்டேன், உன்னோட பாதியா இருந்து நான் வந்து இருப்பேன் அப்படின்னு அவங்க வந்து சத்தியம் செய்த பிறகுதான் நம்ம என்ன செய்யறோம், தாலி எடுத்து கட்டுறோம். நான் ஒரு ஆண் தான், அதனால தான் இந்த விஷயம் சொல்றேன். அப்போ வந்து தாலி எடுத்து கட்டுறோம். அப்போ வந்து சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அதே மாதிரி காசு பணத்துக்காக ஆசைப்பட்டு சில விஷயங்களுக்காக சில நபர்கள் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணும் பொழுது இந்த விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அற்புதமான விஷயம் நான் உங்களுக்கு தந்திருக்கேன், பயன்படுத்துங்க, என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. சரியா? நம்ம அந்த வீடியோ போட்ட உடனே எனக்கு ஒரு நபர், ஐயா நீங்க சொல்லிட்டீங்க, டக்குன்னு எனக்கு அந்த இதை போட்டு விடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, உங்களுக்காக நான் அந்த பதிவு ரெண்டாவது பதிவை நான் தந்தாச்சு. சரியா? அடுத்த பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி.